அவ இருக்கன்குடிக்காரி, அவ கங்கா தீர்த்தம், அவ கங்கா தீர்த்தம் வேணும்னு கலங்குறாளதாயி.
நவீன கலை வடிவங்கள் எழுந்து நாட்டுப்புற கலைகளை இல்லாமல் செய்துவிட்ட காலம் இது.
எல்லாருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் சுரண்டை பக்கத்தில் அச்சங்குன்றத்துலேருந்து உங்கள் வில்லுப்பாட்டு மாதவி பேசுகிறேன்.
கொடை விழாக்களில் மட்டுமே இருந்த வில்லிசையை டூ கே கிட்ஸின் பிளேலிஸ்ட் வரை கொண்டு சேர்த்திருக்கிறார் இந்த ஆலங்குளத்து இளம் இசையரசி.
நான் சொல்லிடமா ஓடி போய் வாங்கி வரேன். தன்னானே தன்னானே தானே தன்னானே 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 தானே தன்னானே.
வசீகர குரலோடும் தேர்ந்த உடல் மொழியோடும் இவர் பாடும் திருநெல்வேலி தெய்வீக தமிழ் பார்ப்பவர்களின் மனதில் ஆழமாய் விழுகிறது. வில்லிசையை வெளியரங்க கொண்டாட்டமாக மாற்றியதில் மாதவிக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. பதினைந்து வயதில் மேடை ஏறி இந்த நான்காண்டுகளில் நானூறுக்கும் மேற்பட்ட மேடைகளில் பரிமளித்திருக்கிறார். அட்டகாளி பிறப்பு முதல் சுடலை மாடன் கதை வரை மாதவி சொல்கிற அத்தனை கதைகளுக்கும் யூடியூபில் லைக்ஸ் அள்ளி வழங்குகிறார்கள் நவீன இளைஞர்கள். தமிழ் கலையின் அடையாளமாக வளர்ந்து வந்திருக்கும் இந்த கலை தேவதையின் அடுத்த ஆறு மாதங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளால் நிறைந்திருக்கின்றன.
வந்து எல்லா வேலையிலையுமே கஷ்டம் இருக்கும், எல்லா துறையிலையுமே கஷ்டம் இருக்கும். கஷ்டம் இல்லாமல் உலகத்தில் வாழ்றதுன்னா அதுதான் கஷ்டம் <laughs> எனக்கு தெரிஞ்சு. ஆனால் போகிற இடங்கள்ல வந்து கஷ்டங்கள் இருக்குது. நம்ம போகிற இடம் எப்படி இருக்குமோ, அன்னைக்கு தான் அந்த ஊருக்கு போகிறோம், அன்னைக்கு தான் ஒருத்தவங்களை பார்த்து பழகுறோம், அந்த கோயிலுக்கு அப்போ தான் புதுசாக போகிறோம், என்ன மாதிரி இருப்பாங்க, நம்மகிட்ட எப்படி பேசுவாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, நம்மளை நல்லா ஏற்றுப்பாங்களா, நமக்கு அனுசரிப்பாங்களா, நிறைய இருக்குது.
சமூக ஊடகங்களில் எப்படி வேண்டுமானாலும் வளரலாம் என்று நினைக்கும் பெண்களுக்கு மத்தியில் தனக்கென தனி முத்திரை பதித்த மாதவியை பற்றிய உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.